வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வாழ்க்கையே எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா, நம்ம முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களும் அதே மாதிரி நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம என்னென்னலாம் பண்ணமோ அதுக்கான விளைவுகள்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு ஒவ்வொரு நாளும் அதுக்கான பலன்கள் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அது மாதிரியான சூழ்நிலையை நம்ம சந்திக்கிற மாதிரி தான் நிகழுது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நமக்கு நம்புறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் ஏன் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறான், ஒவ்வொரு விதமான சூழ்நிலை அவனுக்கு நிகழ்ந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான், இதை தான் கர்ம வினை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் செய்த வினைக்கும் நம்ம செய்த வினைக்கும் கூட்டு வினையா கூட்டி கழிச்சு தான் நம்மளோட வாழ்க்கை வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்தை எல்லாம் நம்மளால கழிச்சுக்கிட்டு அதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம செய்யறதுக்கான பலன்களை உடனடியாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? அதை தான் வந்து சித்தர் பெருமக்கள் நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா சித்தர் பெருமக்களோட ஜாதகத்துல அவங்க வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷம் உயிர் வாழ்வாங்க, சாகா நிலை அடைவாங்கன்னு சொல்லி அவங்க ஜாதகத்துல இல்லை. சரிங்களா? அதை மீறி அவங்க ஜாதகத்தில் இருக்கிறத மீறி தானே அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதைத்தான் வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் மூலியமா, நிறைய அவர்களோட பாடல்கள் மூலியமாகவும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க சித்தர்கள். கோடிக்கணக்கான விஷயங்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம புரியாதனால தெரியாதனால நம்ம வாழ்க்கை சிக்கலாக அமைஞ்சிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த விஷயங்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தினா நம்ம எவ்வளவு பெரிய துன்பத்தில் இருந்தாலும் அந்த துன்பத்தை எல்லாம் நீக்கிட்டு ஒரு அற்புதமான வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். அதுக்கான பதிவுகள் நாங்கள் நிறைய போட்டிருக்கோம், பாருங்க. எல்லா பதிவுகளையும் பாருங்க. எல்லா பதிவுகளையும் ஏதாவது முக்கியமான விஷயங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம வாழ்க்கை முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. சரிங்களா? எப்படி முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்திலேருந்து வெளியில வர்றது? அவங்க பண்ண பாவ புண்ணியங்கள் தான் நமக்கு இந்த காலகட்டத்தில் துன்பமாக அமையும். நம்மளா பிறந்ததுலேருந்து ரொம்ப பெரிய பாவமெல்லாம் பண்ணியிருக்க மாட்டோம். இருந்தாலும் நல்லபடியாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் இருப்போம். இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ரொம்ப மோசமான துன்பமான சூழ்நிலையில நம்ம அனுபவிக்க வேண்டிய வருது. இதற்கெல்லாம் காரணம் நம்ம முன்னோர்கள் செய்த வேலை தான். சரிங்களா? இதை நம்ப முடியாது நம்மளால. நம்புறதுக்கு ஒரு ப்ரூஃப் பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாக நம்ம குழந்தையில நல்லா படித்தோம், இளமை பருவத்தில் நல்லா படித்தோம்னு வைங்க, நல்லபடியாக ஒழுக்க பழக்க வழக்கங்களை பழகிருந்தோம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு குடும்பமாக நமக்கு அமையும். நல்லபடியாக நம்ம சின்ன இளமை பருவத்தில் நல்லபடியாக இருந்தோம்னா நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் குழந்தையில அந்த அடல்ட் ஏஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்காம எதுவும் பண்ணாமல் கெட்ட பழக்கங்கள் எல்லாம் பழகி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மோசமான வாழ்க்கையை தான் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்போ குழந்தையிலிருந்தே நம்ம பிறந்ததுலேருந்தே சரியாக படிக்காம விட்டுருந்தாலும் நல்ல வேலைக்கு போகிறது, நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்க குழந்தையா இருக்கும்போது ஒரு உடம்புல இருந்திருப்பீங்க. அதே உடம்பு தான் நீங்க இளைஞரா இருக்கும்போது முதுமையா இருக்கும்போது அந்த உடம்பு இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? அப்ப இருந்த உடம்பு வேற, இப்ப இருக்கிற உடம்பு வேற. அந்த உடம்புல நீங்க செஞ்ச வேலைக்கும் அந்த மைண்ட் செட்டுங்கிறது வேற தான். இப்ப இருக்கிற தன்மை வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல நமக்கு இருந்திருக்காது. ஓகேங்களா? இப்ப நீங்க அந்த பருவத்துல அந்த வேற விதமான ஒரு உடம்புல வச்சுக்கிட்டு நீங்க செய்த தவறுகளுக்கெல்லாம் யாரு தண்டனை அனுபவிக்கிறாங்கன்னா அதே உடம்பு வேற விதமா மாறி இருக்கும். நம்ம இளைஞரா இருக்கும்போது முதுமையில் இருக்கும்போதும் அந்த உடம்பு வேற விதமா மாறி இருக்கும். சரிங்களா? நீங்க சாராய பழக்கம், பீடி குடிக்கிறது, இன்னும் சில மோசமான பழக்கங்களை எல்லாம் இளமையில நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அந்த உடம்பை வச்சு நீங்க முதுமையானதுக்கு அப்புறம் 50 வயசு 60 வயசுக்கான ஆனதுக்கப்புறம் அந்த இளமையில தவறு பண்ணதுக்கு அனுபவிப்பீங்க. அப்ப இருந்த மைண்ட் செட்டுங்கிறது வேற, மனம்ங்கிறது வேற, கேரக்டருங்கிறது வேற, உடல் வேற, இந்த உடல்ங்கிறது வேற. சரிங்களா? ஆனா அந்த உடல்ல செய்த தவறுக்கு இந்த உடல்ல நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம். இதே மாதிரிதான் ஆத்மாங்கிறது பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான். உங்ககிட்ட இருக்கிற ஆத்மா வந்து முன்னோர்களால் கொடுக்கப்பட்ட ஆத்மா. அந்த ஆத்மால ஏற்கனவே நிறைய பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகளோட நம்ம பதிவுகளை போட்டு இணைச்சுக்கிறோம், அவ்வளவுதான், அப்கிரேட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அதனால ஒரு மனிதனோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதை நம்ம கணக்கிடவே முடியாது. அவ்வளவு பதிவுகள் அவனுக்குள்ள பதிஞ்சிருக்கும். அவ்வளவு தலைமுறை தலைமுறையா கணக்கில்லாம நம்ம முன்னோர்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க செய்த பாவ புண்ணியங்கள்லாம் நம்ம கருமையத்துல பதிவா ஆத்மா மூலியமா வந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம செய்யற பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு திருமணம் ஆச்சுன்னா குழந்தை, நமக்கு குழந்தை பிறக்கிற குழந்தைக்கு அது இன்னொரு நம்ம ஆத்மா வந்து இன்னொரு பிரிண்ட் போடும். சரிங்களா? அந்த காப்பியில நம்மளை பத்தியான பதிவுகள் இருக்கும், நம்ம முன்னோர்கள் பத்தி பதிவுகள் இருக்கும், பாவ பதிவுகள், புண்ணிய பதிவுகள், நம்மளோட அனுபவங்கள் எல்லாமே அந்த இதுல இந்த பிறக்கிற குழந்தைக்கு நம்மளோடதும் போகும், நம்ம மனைவிக்கு அதே மாதிரி அவங்களோட முன்னோர்களோட பதிவு, மனைவியோட பதிவு, இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த குழந்தை பிறக்கும் போது இருக்கும். அந்த குழந்தை பிறக்கும் போதே எல்லாத்தையும் சேர்த்து தான் கொண்டு வரும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்து வளர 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 அதோட பதிவுகளை அதுக்குள்ள சேர்த்துக்கும். இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய சமயத்துல இந்த மாலை போட்டுட்டு போவாங்க. இந்த ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை போடும்போது இருமுடி கட்டிட்டு போவாங்க. ஒரு முடி வந்து பெருசா இருக்கும், பெருசா இருக்கும். இன்னொரு முடி வந்து சின்னதா இருக்கும். அந்த இருமுடி தத்துவம் என்னன்னா, அந்த பெருமுடிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள்.
சின்ன முடிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள், நம்மளோட விளைவு, நம்ம பண்ண பாவ புண்ணியங்கள் குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? நம்ம முன்னோர்கள் பண்ணது தான் பெருசாக இருக்கும். சரிங்களா? இப்போ அதை ரெண்டும் தூக்கிட்டு போய் அங்கே வழிபாடு பண்ணும்போது அதை ரெண்டும் இறக்கி வச்சுக்கிட்டு தான் கடைசியில் தெய்வ தரிசனத்துக்கு போவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அங்கே போனோன்னா நம்மளோட பாவ புண்ணியங்கள்லாம் கழிஞ்சிரும்னு அர்த்தம். அது ஐயப்பன்கிறது என்னன்னா ஐ அப்பன், ஐந்து புலன்களுக்கு அப்பன், ஐந்து பஞ்சபூதங்களுக்கு அப்பன். நம்ம பஞ்சபூதங்களையும் நம்ம உடம்புல இருக்கிற அந்த பஞ்ச இந்திரியங்கள் சொல்லப்படுற கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இதுதான் நமக்கு முக்கியம். இதில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கனாலே உங்கள் பாவ புண்ணியத்தை நீக்கிக்கலாம். சரிங்களா? அதனால் அந்த ரெண்டு வழி இருக்குது. நம்ம பஞ்சபூதங்களை ஸ்ட்ராங் பண்ணுறது மூலிமா நம்மளோட பாவ பதிவுகளை நம்மளால் போக்கிக்க முடியும். இன்னொரு டெக்னிக்கலான ஒரு வழி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாக நம்மளோட முன்னோர்கள்ங்கிறது சொல்லப்படுறது கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்க தான் நம்ம முன்னோர்களோட பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். சரிங்களா? இப்போ அந்த ராகு கேது கிரகங்கள் மூலியமாக தான் நமக்கு பாவ புண்ணியங்கள், பாவ பதிவுகள்லாம் நமக்கு வெளிப்பட்டு பாதிப்பு உள்ளாக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த பாவப்பதிவுகளை போக்குறதுக்கு எனக்கு ஒரு முக்கியமான குருநாதர் கற்றுக் கொடுத்தாரு. அந்த இதை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறது அது ரொம்பவே முக்கியமான இது. நீங்கள் கல்யாணமாகாத நபர்கள், திருமண தடை வந்துக்கிட்டே இருக்கிறவங்க, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அதே மாதிரி கடன் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி எந்த விதமான துன்பத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப பாவமெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க, நல்லவங்களாக தான் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாவமெல்லாம் வந்திருக்கு, அதை போக்குறதுக்கான அற்புதமான சொல்யூஷன் இது. இது என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கவனமாக கேட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் துன்பத்திலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறதுன்னா, நம்மளோட தாத்தா பாட்டின்னு சொல்லுவாங்க ராகு கேதுவை. அவங்க அதுக்கு என்ன அர்த்தம்னா அவங்க தான் நம்மளோட முன்னோர்கள். சரிங்களா? முன்னோர்களோட பாவ பதிவுகளை புண்ணிய பதிவுகளும் நமக்கு பெற்றுக்கணும்னா ராகு கேதுவோட எனர்ஜி மூலியமாக தான் நம்ம பெற்றுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ராகு கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள். சரிங்களா? ஷேடோ பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு குறிப்பிட்ட ஒரு உருவமெல்லாம் கிடையாது. அந்த கிரகங்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனோட நிழலும் சூரியனோட நிழலும் தான் சொல்லுவாங்க ராகு கேதுங்கிறது. சரிங்களா? இப்போ ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி, கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா positiveenergy. சரிங்களா? அந்த ராகு கேதுக்குரிய நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ராகு காலம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ராகு காலத்தில் ராகு கிரகத்திலேருந்து வர எனர்ஜி வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? நம்ம உடம்புலேருந்து அந்த முன்னோர்கள் செய்த பாவப்பதிவுகளை தூண்டி விட்டு அப்டேட் பண்ணும். அந்த சமயத்தில் நம்ம பண்ண பாவ புண்ணியங்களும் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியம் கூட்டி கழித்து நமக்கு ஒரு ப்ரோக்ராமை ஏற்படுத்தும். இந்த நாளில் இந்தந்த விஷயங்கள் இந்த மனிதனுக்கு நடக்கணும்னு சொல்லி அந்த ராகு காலத்தில் வந்து நமக்கு ப்ரோக்ராம் பண்ணப்படும் நம்ம உடம்புல மனசுலையும். சரிங்களா? அப்புறம் கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா யமகண்டம் சொல்லப்படுற நாளில் பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆற்றல் வந்து வரும். சரிங்களா? அந்த சமயத்தில் இதே மாதிரி தான் நம்ம பண்ண பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி பதிவுகள்லாம் வந்து அப்டேட் பண்ணப்படும். சரிங்களா?
இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டு கிரகங்களும் ஷேடோ பிளானட்ஸுங்கிறனால அதுக்கு நம்மளோட உருவத்துக்குள்ள இருக்கிற நிழல், நம்மளோட நிழலுக்கு வந்து ஒரு பவர் இருக்கு. பொதுவாக நம்ம நிழலுக்கு வந்து எந்த பவரும் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் சோடேச கலைன்னு சொல்லி ஒரு கலை இருக்கு. நம்ம நிழலை வச்சு பல அற்புதங்களை படைக்கிற மாதிரி ஒரு கலை அது, சரிங்களா? அந்த பதிவு ஏற்கனவே போட்டிருந்தோம். அதோட லிங்க்கே அனுப்புகிறோம், அதை பார்த்துக்கோங்க. அதை பண்ணிங்கனாலும் மிகப்பெரிய ஒரு அற்புத சாதனைகளை நம்மளால் பண்ண முடியும், நம்ம நிழலோட சக்தியை பயன்படுத்தி, சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட நிழல் தான் நம்ம முன்னோர்கள், சரிங்களா? அப்போ நம்ம நிழலை வச்சு நம்ம இந்த பயிற்சி நம்ம பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் போய் நின்றுக்கோங்க. உங்கள் நிழல் தெரிகிற மாதிரி இடத்துல நின்றுக்கிட்டு உங்களை நிழலை பார்த்து நீங்கள் உங்கள் முன்னோர்களை நல்லா மனசில் வேண்டிட்டு ராகுக்குரிய மந்திரத்தை சொல்லுங்கள். ராகு பகவானுக்குரிய மந்திரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. உச்சரிச்சதுக்கப்புறம் ராகு பகவானை நல்லா வேண்டிக்கோங்க. முன்னோர்களை நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் முன்னோர்களோட பாவப்பதிவுகள் வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. முன்னோர்களோட நல்ல பதிவுகள் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும். முன்னோர்களோட பாவப்பதிவுகள்லேருந்து உங்களுக்கு விடுபடணும். முன்னோர்களோட பாவப்பதிவுகள்லேருந்து விடுபடணும்னு சொல்லிட்டு முன்னோர்களோட ஆசீர்வாதமும் அன்பும் உங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கை முழுவதும் இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேல்நிலைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி நல்லா மனமாற முன்னோர்களை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஒரு நேரம் கூட உங்களுக்கு முன்னோர்களோட பாவப்பதிவுகள் பாதிக்கக்கூடாதுன்னு நல்லா வேண்டிக்கோங்க, சரிங்களா? இந்த மந்திரங்களை சொல்லி வேண்டிக்கோங்க. அதே மாதிரி ராகு பகவானோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ராகு கிரகத்திலேருந்து வர ஆற்றல் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதையே தான் செய்யணும். நல்ல பதிவுகளே தான் அது மூலியமாக உங்களுக்கு பதிவாகணும். தீய பதிவுகள்லாம் அழிஞ்சிடணும். உங்களுக்குள்ள இருக்கிற தீய பதிவுகள்லாம் பாவ பதிவுகள்லாம் அழிஞ்சிடணும்னு சொல்லி நல்லா சங்கல்பம் போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது இதே மாதிரி யமகண்டம் வர்ற சமயத்தில் நீங்கள் இந்த கேது பகவானுக்குரிய மந்திரத்தை நல்லா 108 முறை சொல்லுங்க. சொல்லிக்கிட்டு முன்னோர்களோட நல்ல பதிவுகள்லாம் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தணும். முன்னோர்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் மிகப்பெரிய சாதனையாளர்களாக கூட இருந்திருக்கலாம். நம்மளோட இதில் மிகப்பெரிய ஒரு ஜீனியஸாக இருந்திருக்கலாம், சரிங்களா? அவங்களோட எண்ணங்களும் அவங்களோட திறமைகள்லாம் உங்களுக்கு வேணும். அந்த முன்னோர்கள் பண்ண புண்ணிய பதிவுகள்லாம் உங்களுக்கு வரணும். முன்னோர்களோட திறமைகள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. முன்னோர்களை மனமாற வேண்டிக்கோங்க. முன்னோர்களோட நல்ல பதிவுகள் மட்டும் உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லி நல்லபடியாக வேண்டிக்கோங்க. கேது பகவானையும் நீங்கள் நல்லா மனமாற வேண்டிக்கிட்டு கேது பகவான் மூலமாக வரக்கூடிய ஆற்றல் நமக்கு நல்ல தன்மையை ஏற்படுத்தணும், அற்புதமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இது ஒவ்வொரு நாளும் வந்து ராகு காலத்திலையும் அந்த யமகண்டத்திலையும், ராகு காலத்தில் ராகுக்கான இது, யமகண்டத்தில் கேது பகவானுக்கு அவர் உரிய இதை நீங்கள் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை இருந்ததுன்னா அது நீங்கிரும், சீக்கிரமாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி இந்த சனி பகவானால் பாதிக்கப்பட்டு இந்த ஏழரை சனி அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவங்களும் இது பண்ணலாம். இது கூட சேர்ந்து அந்த சனி ஹோரையிலையும் நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வித துன்பம் இருந்தாலும், முன்னோர்களால் ஏற்பட்ட துன்பம் இருந்தாலும் போயிடும்.
பயிற்சி.
நீங்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் செஞ்சு உங்களோட மோசமான காலகட்டத்திலிருந்து ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு வரணும்னு கேட்டுக்கிறோம்.
சரிங்களா? பண்ண பாவம்.
நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.